வணக்கம், SRS real எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 2.75 ஏக்கராங்க. கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் ஒரு 160 அடி கிடைக்குங்க. பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சமசதுரமான பிட்டுங்க. இது எங்கே இருக்குன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் இருந்துங்க. நஞ்சான்புதூர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நஞ்சான்புதூருக்கு பக்கத்தில் இருக்குதுங்க இந்த பூமி. ஏக்கர் சொல்லும் விலை 85 லட்ச ரூபா கேட்குறாருங்க ஃபைனலாக. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகுங்க கொஞ்சம். இந்த பூமி சர்வுன்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு சர்வாக வந்துடுங்க ரோடு ஃபேஸில். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு மட்டும் இருக்குதுங்க. சர்வீஸ் இல்லை, போர் இல்லை, எதுவும் இல்லைங்க. வெறுங்காடாக வந்துடுதுங்க. சொல்லும் விலை 85 லட்சம்ங்க. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகுங்க. ஃபைனலாக கேட்குறாருங்க, கொஞ்சம் நெகாசிபிள் ஆகுது. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமுங்க. உங்களுக்கு கோயில்பாளையம் தாண்டினது நஞ்சான்புதூர். உங்களுக்கு பொள்ளாச்சியிலேருந்து வரனாலும் பக்கமுங்க. பொள்ளாச்சிக்கும் நஞ்சான்புதூருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் வித்தியாசம் தான் இருக்குங்க. ரொம்ப அருகாமையில் இருக்குது. இடையில கொஞ்சம் கேப் ஆகி போச்சுங்க, வீடியோ போடல பாருங்கள். சொல்லும் விலை 85 ஃபைனல் கேட்குறாருங்க. இந்த பூமி யாராவது பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். நம்ம வீடியோ அதிகமாக பார்க்கணுன்னா நீ கொஞ்சம் மார்கழி முடிஞ்சு தானேங்க அதிகமாக வீடியோ வரும். அது காடுகள்லாம் அவைலபிளாக இருக்குதுங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எத்தனை ஏக்கரை வேணாலும் எடுத்துக்கலாங்க. சைட் இருக்குது, வீடு இருக்குது. 50 சென்ட் 60 சென்ட் நம்மக்கிட்ட 10-20 ஐட்டம் இருக்குதுங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா ரோடு பேஸில் கம்மி ரேட்லேயே இருக்குதுங்க. யாராவது பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி.